மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் பதினைந்தாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
வேண்டாம் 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 வேண்டும். இல்லை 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 இல்லை. வெளியேறு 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 வெளியேறு. வேண்டாம் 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 வேண்டும். அல்லாதே அல்லாதே, அழிக்காதே அழிக்காதே.
மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னாரை சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களும் பங்கேற்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய போராட்டத்தில் தமிழ் முஸ்லிம் மக்களும் மத தலைவர்களும் அருட்சகோதரிகளும் ஒன்றிணைந்துள்ளனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
மண்ணகழ்வு தொடர்பான விடயங்களுக்கு எதிராக பதினைந்தாவது நாளாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலே பள்ளிமுனை கிராம மக்களும் மற்றும் கரிசல் கிராமத்து மக்களுக்குமாக சேர்ந்து நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
தீவுன்றது வந்து கடலை விட கொஞ்சம் மேலே இருக்க வேண்டியது. ஆனா இந்த மன்னார் தீவு முப்பது சென்டிமீட்டர் கீழே போயிட்டுது. அப்படி காணப்படுற இந்த தீவுல கனியமணல் அகழ்வோ அல்லது அந்த மண்ணை அகழ செய்கின்ற அனைத்து செயற்பாடுமே முறையற்ற செயற்பாடாக தான் காணப்படுது.
மக்கள் எல்லோரும் கஷ்டத்தோட பல பிரச்சனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஃபேனின் மூலமாக சரியான வெள்ளங்கள் மூலமாக விவசாயமும் கடல் தொழிலாளர்களுடைய தொழில்களும் சரியான கஷ்டத்தோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை எங்கட மாவட்டத்துக்கு இல்லாம வேறு எங்க கொண்டு நீங்க உங்களோட இந்த ஃபேன்களை நீங்க கட்டிக்கொள்ளுங்க.